உள்ளது. ஆகையால் இது ஒரு ஒரு வார காலத்துக்கு முன்பாகவே இதோடைய கரையின் பலத்தன்மையை உறுதி செய்வதற்காக பொறியாளர்களை அங்கு அனுப்பி வைத்து ஆய்வு செய்துள்ளோம். அனைத்து கடந்த முறை ஃபெங்கல் புயலால் கரை உடைந்த சம்பவங்கள் இருந்த அனைத்து ஏரிகளையும் ஆய்வு செய்து அதன் உறுதித்தன்மை உள்ளது என்பதை உறுதி செய்துள்ளோம். ஆயினும் அதற்கு பேக்கப்பாக சாண்ட்பேக்ஸ் மற்றும் கேஸ்யூரினா போல்ஸ்களையும் நம்ம அரேஞ்ச் செய்துள்ளோம். இருபத்தி ஓராயிரத்தி இருநூறு சாண்ட்பேக்ஸ் நம்மளுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் அங்கு உள்ளது. மற்றும் புயலாக இது வரக்கூடிய சூழ்நிலையில் ஈபி கம்பங்கள் அது விழுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் அதற்கு ஏற்பாடாக பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு இபி போல்ஸ்கள் நம்மளுடைய பூத்தமேடு இந்த ப்ரீகாஸ்ட் செய்து செய்து அதையும் ப்ரீ பொசிஷன், அதாவது அந்த எங்கு பாதிப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கிறோமோ அந்த இடங்களில் நாம் அதை கொண்டு வந்து சேர்த்துள்ளோம். நம்மளுடைய நகர்ப்பகுதிகளில் பொறுத்தவரை இந்த மழையால் வந்து எங்கெல்லாம் வெள்ளம் சூழுமோ அதற்கு உடனடியாக பம்பிங் அரேஞ்ச்மெண்ட் செய்வதற்காக நகராட்சி, பேரூராட்சிகள் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் பம்புகள் ஒரு அறுபத்தி ஆறு மோட்டார் பம்புகளை அரேஞ்ச் செய்துள்ளோம். பவர் ஜெனரேட்டர்ஸ் இருநூற்றி எண்பத்தி மூணு பவர் ஜெனரேட்டர்ஸ், ஜேசிபி இரநூத்தி ஐம்பத்தி மூன்று ஜேசிபிஸ் அரேஞ்ச் செய்துள்ளோம். இதில் பொதுவாக மோட்டார் பம்ப்ஸ் அரேஞ்ச் செய்தாலும் கூட அதற்கு தேவையான டீசல் சில நேரம் கிடைக்காமல் போகும், அதற்கு உண்டான மேன் பவர் அங்கு இல்லாமல் போகார். ஸோ இது காம்ப்ரிஹென்சிவாக மென் அண்ட் மெட்டீரியல் என்று சொல்லுவார்கள். ஸோ அதற்கு உண்டான டீசலும் ஸ்டாக் வைத்துக்கொண்டு அதற்கு யார் அந்த பம்பை இயக்குவார்கள் என்ற கான்டாக்ட் விவரம் துறை அதிகாரிகளிடம் இருக்குமாறு நாங்கள் அறிவுறுத்தியிருக்கிறோம். மீனவர் மக்கள் வந்து இந்த காலகட்டத்தில் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுரையும் கூறியுள்ளதால் நம்மளுடைய மீனவர்கள் யாரும் கடலுக்குள் செல்லாமல் நம் கரையோரமே இருக்கிறார்கள். அனைத்து வித முன்னேற்பாடுகளும் இந்த புயலானதாகவும் மழை இந்த டெவலப்பிங் சுச்சுவேஷனாக உள்ளது. இப்பொழுது இருக்கின்ற தகவலின்படி நாளை மதியத்திலிருந்து மழை வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். இது டெவலப்பிங் சிஸ்டமாக உள்ளதால் அது எப்படி வலுப்பெறுகிறதோ அதற்கு ஏற்ப தயார் நிலையில் நம் மக்களை காப்பதற்காகவும் ரெஸ்பான்ஸ் செய்வதற்காகவும் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து இதை எதிர்கொள்வதற்கு மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை.
என்டிஆர்எஃப் கொடுத்தீங்களா சார்? அஞ்சு குழுவா சார் வருவீங்க?
ஐந்து தேசிய பேரிடர் மீட்பு குழுக்கள் ஒன் ப்ளஸ் ஃபைவ் இப்போ வந்துக்கிட்டு ஆ
பேரிடர் மேல் ஒரு குழுவில் முப்பது பேர் இருப்பாங்க. கடலூர் மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு நாளைக்கு விடுமுறை போட்டுருக்காங்க. விழுப்புரத்தில் இது விட்றோமா சார் நாளைக்கு முன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை?
சில தனியார் பள்ளிகள் பள்ளிக்கூடம் வச்சுருக்காங்க.
ஏன்னா சில ஸ்கூலு எக்ஸாம் வைக்கிறேன், அதை வைக்கிறேன்னு சொல்லி நாளைக்கு பிற்பகலில் மழை ஆரம்பிச்சுன்னா அப்புறம் பிள்ளைங்க எப்படி சார் வீட்டுக்கு போகிறது?
இல்லை, நம்மளுடைய நம்மளுடைய வீக்கெண்ட்ஸ் வந்து விடுமுறை நாட்கள் தான்.
கல்லூரிகளும் விடுமுறை.
நம்மளுடைய மாவட்ட கல்வி அலுவலர் மூலமாக தனியார் பள்ளிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளோம். அதன் வாயிலாக எந்தவித சிறப்பு வகுப்புகளும் இந்த ரெட் அலர்ட் சூழ்நிலை உள்ளதால் எந்தவித சிறப்பு வகுப்பு வகுப்புகளையும் செயல்படுத்தக்கூடாது என்பதை.